நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பெருங்குளம். பெருங்குளம் ஊரில் நாங்கள் நிற்கோம். நிற்கக்கூடிய இடம் வந்து ஒரு அறிவு அறிவு களஞ்சியத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அறிவு பெட்டகமாக இருக்கக்கூடிய நூலகம். அதான் பாத்துங்க, இந்த நூலக கட்டடம் தான் இந்த நிலைமையில இருக்கு. எப்படி இந்த நிலைமையில இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினேழுல ஏற்பட்ட பெரிய வெள்ளம். அந்த வெள்ளத்துல இந்த நூலகத்துக்குள்ள தண்ணி உள்ள பூந்து பூந்தனால நூல்கள்லாம் சேதப்படுத்தப்பட்டு இந்த நூலகமே இன்னைக்கு சிதிலமடைஞ்சு போய் கிடக்கு. அப்ப இந்த நூலகம் வந்து இப்போ எங்க இருக்குன்னா, அங்க ஒரு சிறிய இடத்துல தான் அவங்க வச்சிருக்காங்க. சிறிய வீட்டுக்குள்ள இருக்கு இருக்கு அந்த தெற்குப்புறம். அப்ப அந்த நூலகத்தை வந்து அந்த இடத்துல இருக்குன்னா உள்ள படிக்க முடியும், எல்லாரும் இந்த நூலகத்தை படிக்க முடியும். அப்ப அந்த நூலகத்தை சீரமைக்கணும். நல்லா பாருங்க, கூட எவ்வளவு இடிஞ்சு கிடக்கு பாருங்க. நூலகமே சிதிலமடைஞ்சு உள்ள உள்ள காட்டுங்க. நூலகம் வந்து சிதிலமடைஞ்சு சேதமடைஞ்சு உள்ளெல்லாம் நீர் புகுந்து துருப்பிடிச்சு அந்த சன் சைட்லாம் அப்படி விழுந்து ஒரு புரோஜனம் இல்லாத நிலைமையில பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படி மாறி இருக்கு. அந்த பக்கம் இடம் இந்த பக்கம் உள்ளதும் அதுதான். அதனால அந்த நூலகத்தை வந்து நம்ம சீரமைக்கணும். பிள்ளைகள் இந்த சுற்றுவட்டாரத்தை, பெருங்குளம் சுற்றுவட்டாரத்துல பல்லாயிரக்கணக்கான மாணவ செல்வங்கள் அறிவு களஞ்சியத்தை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இடம் தான் நூலகம். அந்த நூலகத்தை கட்டடத்தை சீரமைச்சு கொடுத்தாதான் நிறைய பிள்ளைகள் வந்து உள்ள தங்கியிருந்து படிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பெரிய ஒரு இடமாக அதை உருவாக்கி நூலகத்தை மறுசீரமைப்பு பண்ணணும். சிறிய வீட்டில் தான் இருக்கு, அதுல வந்து நூலகங்களை படிக்க முடியாத ஒரு சூழல், எல்லாரும் உட்கார்ந்து படிக்க முடியாது. ஏன்னா அறிவு களஞ்சியம் இன்னைக்குள்ள அரசு வந்து அறிவு அறிவு களஞ்சியத்தை வளர்ப்பதில் தான் முன்னோ முன்னோடியான நூலகங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சித்தாந்தம் வந்து அறிவு பெட்டகத்தை, அறிவு களஞ்சியத்தை மாணவர்கள் உருவாக்க வேண்டும், அறிவு சுடராக திகழ வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை செயல்படுத்தணும்னா இந்த மாதிரி நூலகங்களை, சேதமடைந்த நூலகங்களை உடனடியாக புன எவ்வளோ செலவுகள் நடக்குது, எவ்வளோ செலவு பண்றோம். அப்போ இந்த நூலகத்தை மறுசீரமைப்பு பண்ணி செஞ்சாச்சுன்னா அந்த பிள்ளைகள், சுற்றுவட்டார பிள்ளைகள்லாம் வந்து அந்த புத்தகங்களை எடுத்து படித்து அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். குறிப்பா இந்த பகுதி மக்கள்லாம் ஒரு ரொம்ப படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு நூலகம். இந்த பகுதியில வந்து அறிவு பெட்டகமாக வளர வேண்டும், மாணவ செல்வங்கள் அறிவு களஞ்சியத்தை வளர்க்க வேண்டும். ஏன்னா கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக, கேடில் விழுச்செல்வம் கல்வி, கேடில்லாத செல்வம் கல்விதான் சொல்றாங்க மொழிபெயர்ப்பு சொன்னார். எவ்வளவு செல்வங்கள் சொத்து சுகம் இருந்தாலும் அந்த சொத்து சுகம்லாம் கரைஞ்சு போயிடும், காணாம போயிடும். கற்ற கல்வி கரையாது. அந்த அறிவு அவன் மனித வாழ்க்கையில் பூர்ணிக்கிற இயற்கையில வரைக்கும் அறிவு அந்த மூளையில வந்து அவனுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கு. அந்த அறிவு பெட்டகத்தை வளர்க்கக்கூடிய ஒரு துறை தான் நூலகம். அப்ப நூலகத்துறைய இப்படி புடனமைக்காம போட்டாச்சுன்னா அந்த மாணவ செல்வனுடைய அறிவை வளர்க்க முடியாது.
மாணவ செல்வங்கள் அறிவு சுடராக வளர முடியாது, வளர முடியாது. அப்ப அந்த நிலையை உருவாக்கணும்னா அந்த நூலகத்தை புனரமைக்கணும். உடனே போர்க்கால அடிப்படையில நூலகத்தை புனரமைக்கணும். இதை மறுசீரமைப்பு பண்ணி நல்லா கட்டடத்தெல்லாம் தட்டிட்டு, ஏன்னா உள்ள அவன் பல்லடம் தான் இருக்கு கீறி. அப்ப அந்த நூலகத்தை தட்டி விட்டு மறுசீரமைப்பு பண்ணி இந்த படிக்கக்கூடிய குழந்தைகள் இங்க வந்து ஆர்வமா வரக்கூடிய பிள்ளைகள்லாம் நிறைய இருந்தாங்க. இப்போ கம்மியாயிட்டு இந்த நூலகம் பூட்டி கிடக்கிறதுனால, இது பயன்பாடுக்கு உகந்த ஒரு கட்டடமாக இல்லாதனால, இப்போ அங்க ஒரு சிறிய வீட்டில் அந்த நூலகம் இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய படிப்பு சிந்தனை வந்து குறைஞ்சிட்டு, நூலகத்துக்கு வரணுங்கிற ஆர்வம் குறைஞ்சி போச்சு. இந்த சுற்றுவட்டாரங்கள்ல ஒரு பத்தாயிரம் மக்கள் மாணவ செல்வங்கள்லாம் வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ செல்வங்கள் இருக்கக்கூடிய இடம். அப்ப அந்த அறிவு தொடர வளர்க்க முடியாம இன்னைக்கு தவிச்சுட்டு இருக்காங்க. அதை நாங்கள் ஏற்படுத்தி தரணுங்கிறது அரசுக்கு இருக்குங்கிற கோரிக்கை மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கும், உதயநிதி அவர்களுக்கு வைக்கும், இந்த நூலகத்துறை அமைச்சகத்துக்கும் வைக்கும். குறிப்பா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகத்தையா அவர்கள் உடனடியாக அதை வந்து கண்காணிச்சு, ஏன்னா அறிவு வளர்க்கக்கூடிய ஒரு இடம், அறிவு பெட்டகமாக இருக்கக்கூடிய இடம். அதனால அவர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகத்தையா அவர்களுடைய கவனத்துக்கு தனிப்பட்ட கோரிக்கை வைக்கும், உடனடியாக பார்த்து இந்த இடத்தை சரி பண்ணி மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு உகந்த இடமாக மாற்றி தரணும். போர்க்கால ஆணையிட்டு இதை செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மேலே இப்படிதான் கிடக்கு. பல வருடங்களாக இந்த இடத்துக்கு வந்து பிள்ளைகள்லாம் குழந்தைகள்லாம் க கற்றுட்டு போன இடம். நூல்களை எடுத்து நூலா நூல் மூலமாக அறிவாற்றலை தேடிய இடம் தான் இப்படி கிடக்கு. ஆகவே அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக நாங்கள் ஒரு அழுத்தமான கோரிக்கை வைத்தோம். இந்த அரசு வந்து நூலகத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கு, படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குங்கிற ஒரு சித்தாந்தம் இருந்துச்சுன்னா உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த இடத்த சீர் பண்ணி கொடுக்குங்கிற கோரிக்கை வைத்தோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகம்.